அன்புக்குரிய இறை மக்களே, உங்கள் எல்லாரையும் மூவரு கடவுளின் திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. இந்த தவக்காலத்தில் ஒவ்வொரு நாள் காலைதோறும் நாம் என்ன நோக்கத்தோடு, ஜபத்தோடு, உபவாசத்தோடு இதிலே பங்கு பெறுகிறோமோ அதனை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் பணிவிடை சிறுமி, பணிவிடை செய்யும் சிறுமி. இந்த சிறுமியின் பெயர் இங்கே குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அவர் ஒரு அடிமை என்கின்ற குறிப்பு இங்கே இருக்கிறது. ஒரு முறை சிரியா நாட்டின் படைத்தலைவர் கொள்ளையடிக்க சென்றபோது இஸ்ரேலில் இருந்த இந்த பெண்ணை சிறைப்பிடித்து வருகிறார். சிறு பெண், அடிமை பெண். அந்நிய நாட்டில் இவர் இருக்கிறார், அடிமை வேலை செய்கிறார். ஆனாலும் தான் நம்பியிருக்கிறவர் யார் என்பதை அறிந்து அதனை பிறருக்கு அறிமுகப்படுத்தியவர். சிறியவர், அடிமை, ஆனாலும் தான் நம்பியிருக்கிறவர் யார் என்பதை அறிந்து அதனை பிறருக்கு அறிமுகப்படுத்தியவர் இந்த சிறுமி ஆவார். இவருடைய எஜமானன் யார் என்றால் அவர்தான் நாமான். நாமானை பற்றி அந்த முதல் வாக்கியம் நமக்கு பல தகவல்களை தருகிறது. சிரிய மன்னனின் படைத்தலைவன், தலைவனிடத்தில் சிறப்பும் நன்மதிப்பும் பெற்றிருந்தார். கடவுள் அவர் வழியாக பல வெற்றிகளை சிரியா நாட்டிற்கு தந்திருந்தார். அவர் வலிமை மிக்க வீரர், ஆனால் ஒரு தொழுநோயாளி. நாமானுக்கும் இந்த சிறுமிக்கும் இடையே பல்வேறு வேறுபாடுகள் இருக்கிறது. Naaman is a master, but she is a servant. Naaman is a warrior, but she is a slave.
Naaman is great in all sense in Syria, but this girl is very small in all the sense. In gender wise also, பாலியல் ரீதியாக கூட இவர் சிறியவராக இருக்கிறார். அவர் ஆண், போர் வீரர், எஜமானன். ஆனால் இவர் ஒரு பெண், சிறுமி, அடிமையாக கொண்டு வரப்பட்டவள். இந்த பின்னணியத்திலே நாம் சிறுமியை குறித்து நான்கு காரியங்களை சிந்திப்போம். இவர் சிறைப்பிடித்து கொண்டு வரப்பட்ட ஒரு சிறு பெண். She was A captive. ஆனால் இவரிடத்தில் பல திறமைகள் இருந்தது. She has a lot of capacities. ஆகையினால் இப்படி நான் அமைத்திருக்கிறேன். A captive with capacities, a leader with capacity. என்ன கெப்பாசிட்டி? ஒரு நான்கு குறிப்புகளை நான் குறிக்க விரும்புகிறேன். ஒன்று, 5ஆம் அத்தியாயம் 3ஆம் வாக்கியம் இப்படி இருக்கிறது. அவள் தன் தலைவியை நோக்கி, என் தலைவர் சமாரியாவில் இருக்கும் இறைவாக்கினர் முன்னிலையில் சென்றாரெனில் அவர் இவரது தொழுநோயை குணமாக்குவார் என்றாள். ஒரு சில இடங்களில்தான் பணியாளர்கள் தங்களுடைய எஜமான் மீது அக்கறை கொண்டிருப்பார்கள். மற்றபடி பணியாளர்கள் எவரும் எஜமான் மீது அவ்வளவாக அக்கறை கொள்ள மாட்டார்கள். அதிலும் இந்த பணியாளர் அடிமை வேலை செய்கின்ற ஒரு பணியாளர். சொந்த நாட்டின் பணியாளராக இருந்தால் கூட என்னுடைய நாட்டைச் சேர்ந்தவர், என் இனத்தைச் சேர்ந்தவர் என்கின்ற ஒரு கரிசனை இருக்கும். ஆனால் இந்த பெண் அப்படி அல்ல. இவர் எபிரேய குலத்தை சேர்ந்தவர். ஆனால் இவர் சிரியா நாட்டில் இருக்கிறார். அந்த சிரியா நாட்டின் படைத்தலைவர் வீட்டில் அடிமையாக பணி செய்கிறார். இப்படி இருக்கும் சூழலிலும் இந்த பெண் தன் எஜமான் மீது வைத்திருந்த கரிசனையை பாருங்கள். என்ன எங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து பிரிச்சுட்டு வந்தல்ல, என் சொந்த நாடு, என் சொந்த வீடு, என்னுடைய உறவினர்கள் எல்லாரையும் விட்டுட்டு என்னை தூக்கிட்டு வந்தல்ல, என்னை கைது செய்து வந்தல்ல, உனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்யா என்று அவர் இல்லாமல் அவர் மீது கரிசனையோடு தன் எஜமாட்டியிடம் சொல்லுகிறார், என் தலைவர் இஸ்ரேலில் இருக்கிற இறைவாக்கினரை, தீர்க்கதரிசியை சந்திப்பாரேயானால் அவருக்கு நலம் உண்டாகும் என்று அவரிடம் கூறுகிறார். A captive with compassion, a leader with compassion. அடிமைதான், ஆனாலும் தன் எஜமான் மீது கரிசனை உடையவராக இருக்கிறார். அடிமைதான், ஆனாலும் தன் எஜமான் மீது அக்கறை கொள்கின்றவராக இருக்கிறார். அடிமை தன் எதிரி, தன் எஜமானன் அழியட்டும் என்றுதான் நினைப்பார். ஆனால் இந்த பெண்மணி, சிறைபிடிக்கப்பட்ட, கைது செய்யப்பட்டு அடிமை வேலை செய்கிற இந்த பெண்மணி, என் எதிரி, என் எஜமானன் வாழட்டும் என்று நினைக்கிறார். ஒரு தலைவர் தனக்கு எதிராக செயல்படுபவர் அழிய வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. மாறாக தனக்கு எதிராக அவர் செயல்பட்டாலும் அவர் வாழட்டும் என்று நினைக்கிறாரே, அவர்தான் சிறந்த தலைவர். அதற்கு இந்த சிறிய பெண் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். A captive with compassion. இரண்டாவதாக இவர் சொல்லுகிறார், 5:15 நாம் இப்படி படிக்கிறோம். எனவே 14, எனவே நாமான் புறப்பட்டு சென்று கடவுளின் அடியவரது வாக்குக்கிணங்க யோர்தானில் 7 முறை மூழ்கியல எழ அவர் நலமடைந்தார். அவரது உடல் சிறு பிள்ளையின் உடலைப் போல் மாறிவிட்டது. A captive who leads Naaman. A captive, அடிமை பெண் நாமானை வழி நடத்துகிறார். நாகமான் ஒரு மிகப்பெரிய படை தலைவர், the general of the military. அவர்தான் படைகளை வழி நடத்துவார். ஆனால் இப்போது அவருடைய உடலில் இருக்கின்ற நோயை நீக்குவதற்கு அவருக்கு வழி தெரியவில்லை. ஆனால் இந்த பெண்மணி அவருக்கு வழிகாட்டி அவருக்கு மறுபிறப்பை கொடுத்திருக்கிறது. ஏன்னா அந்த திருவாக்கியம் அப்படிதான் இருக்கு. அவருடைய உடல் சிறு பிள்ளையின் உடலை போல மாறிற்று. மறுபிறவி பெறுவதற்கு ஒருவர் வழிகாட்டியாக வேண்டும். அந்த வழிகாட்டியாக இந்த சிறுமி மாறிவிடுகிறார்.
நாகமானே, போருக்கு வழி நடத்துபவர் நீர், ஆனால் உன் வாழ்வுக்கு வழி நடத்துபவர் நான். அந்த அர்த்தத்தில் தான் நாம் இதை படிக்க வேண்டும். நீ பெரிய ஆளாக இருக்கலாம், போரில் பல வெற்றிகளை பெற்றிருக்கலாம், உன் எஜமானன் சிரிய நாட்டு மன்னனிடம் பேரோடும் புகழோடும் நீர் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்வில் நீர் மறுபிறவி பிறக்க வேண்டுமேயானால் உன் வீட்டில் இருக்கிற சிறியவளாகிய அடிமை பெண்ணாகிய நான் தான் உனக்கு வழிகாட்ட முடியும் என்கிற எண்ணத்தோடு இவர் மறுபிறவி பெறுவதற்கு வழிகாட்டியாக மாறிவிடுகிறார். A captive who leads Naaman to born again, to born again. இந்த சிறு பிள்ளையின் உடலைப் போல் மாறிற்று என்கின்ற அந்த சொல்லாடல் அவர் தன்னுடைய விசுவாசத்தை மாற்றிக்கொண்டார். He became a convert. அதை குறிக்கின்ற விதமாக தான் அங்கே அது போடப்பட்டு இருக்கிறது. நாகமான் ஒரு புதிய படைப்பாக மாறிவிட்டார். ஏன்னா அதுக்கப்புறம் அவர் சொல்லுவார் எலிசா கிட்ட, இஸ்ரேலில் இருக்கிற கடவுளை போல வேற எங்கேயும் நான் பார்த்ததில்லை அப்படின்னு அவர் சொல்லுவார். மறுபிறப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்கு இந்த சிறு பெண் நாகமானுக்கு வழிகாட்டியாக இருக்கிறார். A captive who led Naaman to born again. இந்த வழி நடத்துதல் ஏதோ அவருடைய உடலுக்கு வேண்டிய நலத்தை மட்டும் அந்த பெண் கொடுக்கவில்லை, மாறாக அவருடைய ஆன்மாவுக்கு வேண்டிய நலத்தையும் கொடுத்து விட்டார். என்ன சொல்லுகிறார்கள் இறையியலாளர்கள்? இந்த பெண்மணி அந்த வீட்டில் இருக்கின்ற நாளெல்லாம் அவரை பற்றி யோசித்துக் கொண்டே இருந்திருப்பார், அவரை கவனித்துக் கொண்டே இருந்திருப்பார். நாகமான் ஒவ்வொரு நாளும் அவருடைய இல்லத்தில் பூஜை அறையில் அந்த ரிமோன் ஆலயத்திற்கு சென்று அந்த ரிமோன் தெய்வங்களை பார்த்து, எனக்கு பேரும் புகழும் இருக்கிறது, ஆனால் என் உடலில் இருக்கின்ற இந்த நோயால் நான் அவதிப்படுகிறேனே, இதை என்னை விட்டு நீக்கும் நீக்கும் என்று மன்றாடி இருப்பார். இதை அனுதினமும் கவனித்த இந்த சிறிய பெண்மணி, அடிமை பெண்மணி, அதை பார்த்துத்தான் இவருக்கு உடலில் மட்டும் குறை இல்லை, இவருடைய ஆன்மாவிலும் குறை இருக்கிறது, அதை நாம் நிவிர்த்தி செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் அவருக்கு வழிகாட்டுகிறார். என்ன வழி?
என் எஜமானன் இஸ்ரேலில் இருக்கிற எலிசாவிடம் செல்லுவாரேயானால் இவருடைய உடலுக்கும் நலன் கிடைக்கும், இவருடைய உள்ளத்திற்கும் நலன் கிடைக்கும், ஆன்மாவுக்கும் நலம் கிடைக்கும் என்றுதான் வழிகாட்டியாக இவர் மாறிவிடுகிறார். நல்ல தலைவர்கள் ஒரு மனிதனுடைய வாழ்வில் வழிகாட்டியாக மாறுவார்களேயானால் அந்த மனிதன் புதிய படைப்பாக மாறிவிடுவார். மூன்றாவதாக, A captive became a captain என்று நான் குறித்திருக்கிறேன். A captive became a captain. நமக்கு தெரியும், விமானப்படைகளில், கப்பல் படைகளில் மற்றும் போர் படைகளில் எல்லாம் கேப்டன் ஒருவர் இருப்பார். விளையாட்டு குழுக்களிலும் கேப்டன் ஒருவர் இருப்பார். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படிதான் எல்லாரும் நடக்க வேண்டும். நாமான் என்ன சொல்லுகிறாரோ அதன்படிதான் அவருடைய படையினர் நடப்பார்கள். ஆனால் இப்போது அந்த நாகமான் ஒரு மிலிட்டரி லீடராக இருக்கலாம். ஆனால் இவர் நாகமானுடைய வாழ்வுக்கு லீடராக மாறிவிடுகிறார், கேப்டனாக மாறிவிடுகிறார். அது எப்படி ஒரு கேப்டன் சாதாரண நிலையில் ஒரு குழுவை நடத்தி செல்லுகிறார் என்றால் அவ்வளவு சிறப்பாக அவர் பேசப்பட மாட்டார். ஒரு இக்கட்டு வருகிற போது அந்த கேப்டன் தன் குழுவை சிறப்புடன் நடத்தினாரேயானால் அந்த கேப்டனை பற்றி எல்லாரும் புகழ்ந்து பேசுவார்கள். அப்போ இவர் எப்படி சிறப்புக்குரிய ஒரு கேப்டனாக இருக்கிறார் என்றால், a captain in the crisis situation he acted very well என்று சொல்லுகிறார்கள். ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷன் இருக்கிறது. என்ன, இவர் அடிமை பெண், அடிமை பெண் எஜமானிடம் சொன்னால் அந்த பேச்சு எடுபடுமா? எடுபடாது. ஒரு பெண் ஒரு ஆணிடம் சொன்னால் எடுபடுமா? எடுபடாது. ஒரு சாதாரண சிறுமி ஒரு பெரிய போர் வீரருக்கு ஆலோசனை சொன்னால் எடுபடுமா? எடுபடாது. ஆனால் இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலும் அதன் நடுவிலும் இந்த பெண்மணி தன் எஜமானனுக்கு தலைவராக மாறி தன் தலைவருக்கு நலமான வாழ்வை அருளுகிறார். இதை படிக்கும்போது யோசிச்சு பார்த்தேன் நான். ஒரு பெரிய கப்பல் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெரிய கப்பலில் இருக்கிற அந்த சின்ன சுக்கான் இல்லையா, நம்ம யாக்கோபுல படிப்போம், நாக்கு பற்றி சொல்லும் போது அவர் சொல்லுவார், ஒரு பெரிய கப்பல் இருக்குது, அந்த பெரிய கப்பல் எந்த திசைக்கு போக வேண்டும் என்று எது தீர்மானிக்குமா? அந்த சிறிய சுக்கான் தான் தீர்மானிக்கும், டைரக்ஷனை மாற்றி விடும். அதுபோல் நாகமான் மீண்டும் பிறப்பதற்கான வழியை இந்த சிறிய பெண் சுக்கானாக இருந்து வழிநடத்தி இருக்கிறார். A captive became a captain. He brought a change in the life of the Naaman. இக்கட்டு சூழலில் திறமையாக கையாளுவதுதான் ஒரு கேப்டனுடைய பணி. அந்த பெண்மணி இக்கட்டு சூழலில் திறமையாக கையாண்டு தன் எஜமானனுக்கு நலனை அருளியிருக்கிறார். A captain acted in crisis situation and changed the life of Naaman. நான்காவதாக, a slave became a savior. அவர் ஒரு அடிமை பெண், ஆனால் மீட்பராக மாறிவிட்டார். நாமானுக்கு அவர்தான் மீட்பர். அவர் வழியாக தான் அவர் இஸ்ரேலுக்கு செல்லுகிறார். இறைவாக்கினர் எலிசாவை சந்திக்கிறார். தண்ணீரில் மூழ்கி எழுகிறார். புதிய மனிதனாக மாறுகிறார். சிறு பிள்ளையை போல் அவருடைய உடல் மாறிற்று. கசப்பான வாழ்க்கை வாழ்ந்திருந்த அந்த நாமான், வருத்தமுடைய அடிமை வேலை செய்யப்பட்ட இந்த பெண்ணால் வாழ்வை பெற்றுக்கொள்ளுகிறார். இந்த பெண் ஒரு சேவியராக இருந்து நம்பிக்கையையும் தைரியத்தையும் நாகமானுக்கு கொடுக்கிறார். நாகமான் மிகப்பெரிய போர் வீரர், அவருக்கு நம்பிக்கையும் தைரியமும் இருந்திருக்கும். அது போரில் அவர் வெளிப்படுத்துவார். ஆனால் தன் வாழ்வில் அவரால் அதை வெளிப்படுத்த இயலாமல் போய்விட்டது. 1000 பேர் வந்தாலும் அதனை நான் கொன்று விடுவேன் என்கின்ற தைரியமும் நம்பிக்கையும் அவருக்கு இருக்கும். அது போர் முனையில். தன்னுடைய வாழ்க்கையில் தைரியமும் நம்பிக்கையும் இல்லாமல் தான் அந்த தொழுநோயோடு இத்தனை நாட்களாய் அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சிறுமி நாமானுக்கு நம்பிக்கையையும் நாமானுக்கு தைரியத்தையும் கொடுத்து, இஸ்ரேலுக்கு போ, உன் வாழ்வு நலமாகும் என்று அந்த நாமானுக்கு மீட்பராக இவர் மாறிவிடுகிறார்.
ஒரு சிறிய விதை, அது பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கும். ஆனால் அது நிலத்தில் விழுந்ததே ஆனால் அது மிகப்பெரிய மரமாக முளைத்து அது பலருக்கு பயன் தரும். இயேசு ரொம்ப அழகா சொல்லுவார் உவமைகள்ல, கடுகு விதை இவ்வளோண்டு தான் இருக்கும், அதை போட்டா பெரிய மரமாகும், ஆகாயத்து பறவைகள் எல்லாம் அதில் வந்து தங்கும், மிருகங்கள் எல்லாம் அதன் நிழலில் வந்து இளைப்பாறும். அப்படி இந்த பெண்மணி ஒரு சிறிய கடுகு விதையைப் போல அந்த சிரியா நாட்டின் படைத்தலைவர் வீட்டில் முளைத்து அந்த சிரிய நாட்டு படைத்தலைவர் நாமானுக்கு இளைப்பாறுதலை, மீட்பை, வாழ்வை, மறுபிறப்பை அவர் கொடுத்திருக்கிறார் என்று இறையியலாளர்கள் சொல்லுகிறார்கள். She was small, she may be a slave, but she brought drastic changes in Naaman life. என்ன டிராஸ்டிக் சேஞ்ச்? நாமான் சொல்றாரு, இங்க பாருங்க 15வது வாக்கியம். பின்பு அவர் தம் பரிவாரம் அனைத்துடன் கடவுளின் அடியவரிடம் திரும்பி வந்து, இஸ்ரேலை தவிர வேறு எந்த நாட்டிலும் கடவுள் இல்லை என இப்போது உறுதியாக அறிந்து கொண்டேன். என்ன ஒரு மாற்றம்! A slave became a savior. எப்படி? She transformed her faith into Naaman. தன்னிடத்தில் இருந்த நம்பிக்கையை பிறருக்குள் செலுத்தி விட்டார் இந்த பெண். ஒரு தலைவர் மீட்பராக எப்படி மாற முடியும்? எவர் ஒருவர் தன் நம்பிக்கையை பிறர் உள்ளத்தில் செலுத்துகிறாரோ அவரே மீட்பராக மாற முடியும். In that sense, she transferred her faith into Naaman. நாமானுக்குள் இவருடைய விசுவாசத்தை புகுத்தினார். விசுவாசத்தோடு போனார், முங்கி எழுந்தார், இவருடைய உடலில் மாற்றம் பெற்றுக்கொண்டார். இப்போது சொல்லுகிறார், இஸ்ரேலை தவிர வேறு எந்த நாட்டிலும் கடவுள் இல்லை என்று நான் அறிகிறேன். இயேசு கிறிஸ்து a compassionate leader. He led many people towards faith. For example, Nicodemus. நிக்கதேமுக்கு எல்லா அறிவும் எல்லா திருமறை வசனமும் தெரியும். ஆனாலும் மீட்பு பெறுவதற்கான வழி தெரியல அவருக்கு. இயேசுதான் அவருக்கு வழிகாட்டுகிறார். நீ மீண்டும் பிறவாவிட்டால் இறையரசுக்குள் உன்னால் நுழைய முடியாது என்று சொல்லிக் கொடுக்கிறார்.
இயேசு பலருடைய வாழ்வில் கேப்டனாக இருந்து மாற்றங்களை அவர் கொண்டு வந்திருக்கிறார். சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த கள்வனுக்கு கூட அவருடைய வாழ்வில் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தார். நூற்றுக்கு அதிபதி, சிலுவையின் அடிவாரத்தில் இருந்த அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்லுவார், இவரே மெசியா, இவர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்று அந்த நூற்றுக்கு அதிபதி அவர் சொல்லுவார், சிலுவையின் அடியில் அறிக்கை செய்வார். இயேசு கிறிஸ்து இந்த உலகுக்கு மீட்பராக வந்தார். தனக்குள் இருந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் பிற மனிதர்களுக்குள் செலுத்தினார். அதனாலதான் இயேசு முக்காவாசி சொல்லுவாரு, உன் நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாக இரு என்று அவர் சொல்லுவார். சிந்தனைக்காக நாம் யார் என்று, எங்கு இருக்கிறோம் என்று, எப்படி காரியத்தை செய்ய போகிறோம் என்று நாம் ஒருபோதும் எண்ணக்கூடாது. அந்த சிறு பெண்ணால் இக்கட்டான சூழ்நிலையில் விசுவாசத்தை பிறருக்கு கடத்த முடியுமே ஆனால் உங்களாலும் என்னாலும் முடியாதா? No matter whom we are, where we are, what we are, how we are, God can use even a single person, a small person towards the kingdom of God. இந்த தவக்காலத்தில் எனக்குள் இருக்கின்ற விசுவாசத்தை நான் பிறருக்கு எப்படி புகுத்தப் போகிறேன்? கடவுளே என்னை பயன்படுத்தும் என்று நாம் கேட்கிற போது நம்முடைய விசுவாசத்தை அவர் வர்த்திக்க பண்ணி நமக்குள் இருக்கிற விசுவாசத்தை நாம் பிறருக்கு கொடுத்து அவர்கள் மறுபிறவி அடைய, தங்கள் வாழ்வில் மாற்றம் பெற ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவார். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவதாக. ஆமென்.